நாங்கள் அப்படியே நடந்து வந்துட்டோம் இங்கே. ஸோ அதுதான் அந்த இல்லை சூர்யா, இது பனிக்கருவி. வெளியே வந்து ஸ்னோ பயங்கரமாக பெய்யுது, ஃபுல்லாக கும்பல் வர ஒரு இடத்துல இல்லை, எல்லா இடத்துலையுமே போடுறாங்க.
ஹாய், எல்லாருமே நியூ இயர் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தான் வந்து கொஞ்சம் இங்கே ஸ்னோ அதிகமாக இருந்தனால ஸ்னோவில் நியூ இயர் அன்றைக்கி நைட் நனைஞ்சு ஃபுல்லாக ஃபீவர் அண்டு கோல்டு பிடிச்சிருச்சு. வாய்ஸ் கொஞ்சம் கண்ணா பின்னான்னு தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நியூ இயர்னால் முந்தின நாள், அதாவது 31st night தான் வந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுவாங்கல்ல. ஸோ 31st night நாங்கள் வந்து ஒரு 10 o'clock போல் நடந்து தான் போனோம். ஏன்னா எங்களுக்கு வந்து இங்கே ட்ராமோ ட்ரெயினோ எதுவுமே இல்லை. ஸோ நாங்கள் நடந்தே போயிட்டோம் சென்ட்ரம் வரைக்கும். அங்கே வந்து லைட் ஷோ போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லைட் ஷோனா இங்கே நான் வந்து லைட் ஷோனா லைட்லாம் போடுவாங்கன்னு நினச்சேன். பட் வந்து லைட் ஷோன்றது வந்து கிராக்கர்ஸ் வெடிக்கிறது தான் வந்து இவங்க இங்கே இருக்கவங்களாம் வந்து லைட் ஷோன்னு சொல்கிறாங்க. பயங்கரமான குளிர், நல்லா தாங்கவே முடியல, அந்தளவுக்கு குளிர் வந்துருச்சு. நல்ல வேளை நாங்கள் வந்து ஹீட்ரு ஜர்க்கின் எல்லாமே போட்டு போயிருந்தனால கொஞ்சம் வார்மாக இருந்துச்சு. ஆக்சுவலி நான் இங்கே வந்ததுலேருந்து இவ்வளோ பேரை நான் வந்து இன்றைக்கி தான் பார்க்குறேன். எல்லாருமே வந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து ட்ரிங்க்ஸ் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி யூஷுவல் தான். ஸோ எல்லாருமே ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அந்த வெடி வெடிக்கிற இடத்துக்கு போயிட்டோம். ஸ்னோ பெய்யும் போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். பட் அந்த ஸ்னோ பேஞ்சு முடிஞ்சு அந்த சால்ட்லாம் போட்டப்போ ஒரு மாதிரி நச நசன்னு ஆயிரும். ஸோ ரொம்ப நச நச நசன்னு இருந்துச்சு அந்த இடமே. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சரி அந்த இடத்துக்கு போயிடலாம், ஏன்னா இங்கேயே சும்மா ரொம்ப நேரம் சுற்றிட்டே இருந்தாலும் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த இடத்த தேடி போயிட்டோம். நீங்கள் எல்லோரும் நியூ இயர் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள்.
வெளியே நீங்கள் டைம் வந்து 12:51 ஆகுது. சாரி, 12:31 21 ஆகுது. அதுக்குள்ளேயே இந்த இடம் ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு போனால் ஃப்ரண்ட்டில் வந்து அந்த லைட் ஷோ தானே, லைட் ஷோ நடக்கும். நம்ம அப்படியே போகலாம். ஆனால் இங்கிட்டலாம் உப்பு போட்டு வச்சுருக்காங்க. ஏன் சூர்யா? நாங்கள் அப்படியே நடந்து வந்துட்டோம் இங்கே. ஸோ அதுதான் அந்த ஸ்பாட்னு நினைக்கிறேன். அதானே அந்த ஸ்பாட்டு. இன்னைக்கு எல்லாமே இங்கே கொஞ்சம் கோளாறாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஷிப்லாம் நிற்கிது. ஆக்சுவலி இது வந்து அப்படியே இந்த சைடு வந்தால் இந்த சைடு வந்து நிறையா கப்பல்லாம் நிற்கும். ஸோ அதெல்லாம் கப்பல் ஷிப்லாம் நிற்கும். ஸோ அந்த அங்கே தெரியுது, அந்த இடத்துல தான் வந்து ஏதோ ஃபங்க்ஷன் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் எனக்கு தெரியல, நாங்களும் புதுசுன்றனால எங்களுக்கு இது எதுவுமே தெரில.
நாங்கள் அப்படியே நடந்து போய் ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு, அம்மா வழுக்குது. இங்கெல்லாம் உப்பு போட மாட்டாங்களா சூர்யா? ஏன் சூர்யா,
தெரியல, கணக்கு இல்லை.
உப்பு போட்டா ஸ்னோ தானடா கரையும், உப்பே கரையுதா?
வந்து இங்கே நிறைய லைட்லாம் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. நானும் அந்த லைட்டை கேப்சர் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணேன். பட் முடியல. ஏன்னா அந்த க்ரீன் லைட் மாதிரி சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்துச்சு. பட் அது என்ன லைட்னு எனக்கு தெரில. சூர்யா வந்து அது ஏதோ டேரக்ஷன் லைட் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு அதை பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு சரியாக தெரியாதனால சரி ஓகே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். வந்து குறிப்பிட்ட டைம் தான் வந்து கிராக்கர்ஸ்லாம் வெடிக்கணும். லைக் வந்து ஈவினிங் ஒரு 7 o'clockலேருந்து நைட்டு 12 o'clockக்குள்ளே நீங்கள் வெடிச்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறமோ இல்லை அதுக்கு முன்னாடியும் நீங்கள் வந்து வெடிக்கக்கூடாது. ஸோ நிறைய ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ்லாம் இருக்கனால மேக்ஸிமம் இங்கே எல்லாமே எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி இங்கே எல்லா இடத்துலையுமே போலீஸ் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ நாங்கள் கையில் வந்து ஆல்கோஹால் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா உடனே வாங்கி கீழே ஊற்றி அதை வந்து குப்பை தொட்டியில் போட்டுடுறாங்க. இந்த விஷயம் வந்து எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப டீசெண்டாக எல்லாத்தையும் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க.
இல்லை சூர்யா, இது பனிக்கரடி. பனிக்கரடி, பாண்டா கரடிக்கும் பனிக்கரடிக்கும் வித்தியாசம் தெரியல. கால் ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு.
சூர்யா வந்து என்னை தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் நடக்க வச்சு தூரமாக கூப்பிட்டு போயிட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து இது ரொம்ப தூரம் நடந்த மாதிரி ஃபீல் இருந்துச்சு. அப்புறமா அடுத்த ஸ்டாப்பில் தான் வந்து இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் அடுத்த ஸ்டாப்புக்கு நடந்தே போயிட்டோம். இங்கே போட்லாம் நிறையா இருந்துச்சு. நான் ரொம்ப ஜாலியாகிட்டேன். எனக்கு ஏன்னா போட்லாம் ரொம்ப பிடிக்கும். போட்டு, இந்த கப்பல் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சைடு தூரமாக போனால் இன்னும் பெரிய கப்பல் இருக்கும் அப்படின்னு சொன்னால நானும் சூர்யாவோட ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் வந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப தூரம் போய் அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போயிட்டோம். இதுக்கு முந்தின நாளே இங்கே எல்லா கடையுமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. 31st evening ஒரு 5 o'clockலேருந்தே வந்து எல்லா கடையுமே இங்கே மேக்ஸிமம் க்ளோஸ்டில் தான் இருக்குது. நெக்ஸ்ட் டேக்கு தேவையான எல்லாத்தையும் முந்தின நாளே வாங்கி ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்.
அகெயின் ஸ்னோ பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே நடந்து போயிட்டு அங்கெல்லாம் தெரியுதா மத்தாப்பு கொளுத்திட்டு இருக்காங்க. இது அவ்வளோ சீக்கிரம் இங்கே யாரும் பண்ண மாட்டாங்க. பட் இன்னைக்கு தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். I think அப்படியே போவாங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு வந்து ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா வந்து இங்கே இருக்க கப்பல் எல்லாமே வந்து நியூ இயர் கரெக்டாக அந்த 12 o'clock அப்போ எல்லா கப்பலுமே ஹாரன் பண்ணுறாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, பயமாகவும் இருந்துச்சு.
இங்கே ஃபுல்லாக சுற்றி எல்லா இடத்துலையுமே தான் ஃபயர் ஒர்க்ஸ் பண்ணுறாங்க. பர்டிகுலராக நான் போன வீடியோவில் போட்ட மாதிரி பர்டிகுலராக ஒரு இடத்துல இல்லை, எல்லா இடத்துலையுமே போடுறாங்க.
Happy new year Surya.
வந்து இந்த ஹாரன் சத்தம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து என்னென்னா, கரெக்டாக 12 o'clock வந்து இங்கே நிற்கிற எல்லா கப்பலில் இருக்க அந்த கேப்டன்ஸும் சேர்ந்து அவங்களோட அந்த கப்பலை வந்து பெருமைப்படுத்துகிற விதமாக வந்து ஹார்ன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து எங்கள் கப்பல் இங்கே தான் இருக்குது, இத்தனை வருஷம் கழிச்சோம், இத்தனை வருஷம் கழிச்சும் நாங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்ற மாதிரி அது வந்து ஒரு மாதிரி ப்ரௌடான விஷயமா அவங்க வந்து ஹார்ன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அங்கே இருக்க லோக்கல் சொன்னாங்க. எனக்கு வந்து இந்த ஹாரன் சவுண்ட் வந்து கொஞ்சம் பயமாக இருந்தனால நான் வந்து சூர்யா பின்னாடி நின்றுட்டு இருந்தேன். அப்போ அவங்க வந்து பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க, நீங்கள் இந்த விஷயத்துக்குலாம் பயப்படாதீங்க, நீங்கள் இந்த விஷயத்தை என்ஜாய் பண்ணுங்கள், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அந்த ஹாரன் சவுண்ட்லாம் இவ்வளோ இதாக பண்ணுவாங்க, மற்ற நாள்லாம் வந்து இந்த மாதிரிலாம் நடக்காது, ஸோ என்ஜாய் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
கிரேசி ஆயிட்டாங்க எல்லாம், ரொம்ப அதிகமாக கத்திக்கிட்டு ஆன்னு கத்திட்டு ஓடிட்டு இருக்காங்க எல்லாரும். ஸ்னோ வேற பெய்யுது. நம்ம வந்து அங்கே போகணும், அங்கே போய் இப்படி போகணும்.
இங்கே நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் ட்ரெயினுக்கு இன்னும் 8 மினிட்ஸ் இருக்குது. அண்ட் ஸ்னோ பெஞ்சனால நாங்கள் அதில் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களோட நியூ இயர் இப்படி தான் போச்சு. உங்களோட நியூ இயர் நைட் எப்படி போச்சுன்னு தான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Wish you happy new year. இந்த இயர் வந்து உங்களுக்கு எல்லா செல்வத்தையும் எல்லா ஹாப்பினஸையும் கொடுக்கணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன், இந்த யூனிவர்ஸ்கிட்ட கேட்டுக்கிறேன். Be happy, spread happiness, சந்தோஷமாக இருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.